இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி பரங்கிக்காய் குழம்பு செஞ்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. பரங்கிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டுருக்கேன். அதை வந்து வெந்நீரில் ஊற வச்சு வைக்கிறேன். பத்து நிமிஷம் ஊறினா போதும். ஊற வச்ச புளியை இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பரங்கிக்காய் முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்குது. அதை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு நாலு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பரங்கிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துட்டுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன், உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால. நார்மலாக ச சமையல் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடேறினப்புறம் கடுகு ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். இதில் கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. இப்போ வந்து கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம் சேர்க்கலாம். அதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை நடுவில் கட் பண்ணி போடுறேன். இதில் கருவேப்பிலை நிறைய சேர்க்கணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும் இந்த குழம்பு. ஒரு பத்து பன்னெண்டு இலை கிள்ளி போடுறேன் இதில். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்த்து வதக்கிக்கணும். தக்காளி முக்கால்வாசி வதங்கினா போதும். இப்போது பரங்கிக்காயை இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். பரங்கிக்காயை சேர்த்தப்புறம் ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். சாம்பார் பவுடர் ஒரு மூணு டீஸ்பூன் கோபுரமாக எடுத்துட்டுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி புளிக்குழம்புலாம் செய்யும்போது சாம்பார் பவுடரை நம்ம இந்த மாதிரி தாளிக்கும் போதே கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு அப்புறமா புளி தண்ணி சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். சாம்பார் பொடி எப்படி செய்யறதுங்கிறத நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். சாம்பார் பொடி சேர்க்கும்போது ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டுட்டே இருக்கணும். இல்லாட்டி அடி பிடிச்சிடும். இப்போ வந்து லேசாக எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுது. ஒரு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம்.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இதில் தேவைப்பட்டால் கடைசியில் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொதிக்க விடணும். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். குழம்பு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருத்து. காயெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போது வேக வச்ச பருப்பு ஒரு ரெண்டு கரண்டி, அதாவது ஒரு இருபது கிராம் அளவு தான் இருக்கும் பருப்பு. அதை வந்து இதில் சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த குழம்பு பருப்பு இல்லாமல் கூட நல்லாயிருக்கும். காய்கறி வேக வச்ச தண்ணி இருக்குது, அதை வந்து இதில் சேர்க்குறேன். இதுவும் ஆப்ஷனல் தான். காய்கறி வேக வச்ச தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்கும். அது வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த குழம்புல சேர்த்துருக்கேன். பருப்பு சேர்த்தப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருக்கு. இப்போது வெல்லம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். வெல்லம் சேர்க்கறதுனால இந்த குழம்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ ரொம்ப டேஸ்டியான பரங்கிக்காய் குழம்பு ரெடி.
இந்த பரங்கிக்காய் குழம்பை சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் கலந்து அதோடு இதை கலந்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை இதுக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.